சின்ன இதயத்தை தம்பி சுத்தப்படுத்திடு, சின்ன இதயத்தை தங்கை சுத்தப்படுத்திடு. இயேசு ராஜா தங்குவார், மகிழ்ச்சியாக வாழலாம். இயேசு ராஜா தங்குவார், மகிழ்ச்சியாக வாழலாம்.
சூப்பரா இருந்துச்சு ஸ்வீட்டி பாட்டு.
Thank you Sam.
Okay sweetie, எப்படி ஏசப்பா நம்ம ஹார்ட்டை சுத்தப்படுத்துவாங்க நீ சொல்ற?
சாம், நமக்கு 2 ஹார்ட் இருக்கு சாம்.
என்ன ஸ்வீட்டி சொல்ற, நம்மளுக்கு 2 ஹார்ட் இருக்கா?
ஆமா சாம், ஒன்னு பிசிக்கல் ஹார்ட், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் ஹார்ட்.
ஆ ஆ அப்படியா?
அதாவது சரீர பிரகாரமான இதயம் ஒண்ணு இருக்கு, ஆவிக்குரிய இதயம்னு ஒண்ணு இருக்கு சாம்.
ஆ அப்படியா ஸ்வீட்டி? இந்த ஆவிக்குரிய இருதயம்னா எப்படி ஸ்வீட்டி இருக்கும்?
சாம், ஆவிக்குரிய இதயம் அத நம்ம கண்களால பார்க்க முடியாது, அத நம்ம இருதயத்துலதான் உணர முடியும் சாம்.
ஏன் ஸ்வீட்டி? அப்படியா ஸ்வீட்டி? அது எப்படி ஸ்வீட்டி உணர முடியும்?
நம்மளுடைய இருதயம் ரொம்ப சுத்தமா இருக்கணும் சாம்.
சொல்லு ஸ்வீட்டி.
ஆவிக்குரிய இதயத்தை நம்மளால பார்க்க முடியாது, அத நம்ம உணர முடியும்.
ம்
அந்த இருதயத்தை எப்பயும் நம்ம சுத்தமா வச்சிருக்கணும் சாம்.
அப்படியா ஸ்வீட்டி? ஸ்வீட்டி, அப்ப என் ஹார்ட்ல அழுக்கா இருக்குன்னு சொல்றியா?
ஆமா சாம், நம்மளுடைய ஹார்ட் பல நேரங்கள்ல அழுக்கா ஆயிடுது.
ம் ம்ஹும்.
பைபிள்ல கூட மத்தேயு 5:8 இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னு ஏசப்பா மலை பிரசங்கத்துல சொல்லி இருக்கிறாங்க சாம்.
ஆ ஆ ம் ஆஹா ஆ
சாம், நம்ம எல்லாம் யாரு பிள்ளைங்க?
ஸ்வீட்டி, நம்மெல்லாம் ஏசப்பா பிள்ளைங்க ஸ்வீட்டி.
ஆமா, அப்போ ஏசப்பா பிள்ளைங்களா நம்ம இருக்கும்போது நம்ம ஹார்ட் வந்து சுத்தமா அழுக்கு இல்லாம கிளீனா இருக்கும்.
ஆ அப்படியா ஸ்வீட்டி?
அதே சாத்தான் பிள்ளைங்களா இருந்தா ரொம்ப அழுக்கா, கருப்பா, ரொம்ப அன்கிளீனா இருக்கும்.
ம் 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 அப்படியா?
அதுல வந்து ஏசப்பாவால என்ன பண்ண முடியாது, இருக்கவே முடியாது.
வாழ முடியாது. அப்ப ஸ்வீட்டி, நீ என்ன சொல்றனா நம்ம சாத்தானுக்கு நம்ம இருதயத்துல இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்ற, கரெக்டா?
ஆமா, அவன் எப்படி தெரியுமா வருவான்?
ஆஹா. எப்படி?
அவன் நேரம் அம்பு கொண்டு வந்து நம்மளுடைய இருதயத்தை கொடுத்து அத கலங்கப்படுத்திடுவான்.
ஆ ஐயோ.
ஆமா, நம்ம எபேசியர் 4:29 பைபிள்ல சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் அப்படின்னு பைபிள்ல சொல்லி இருக்கிறாங்க.
ம் ம் இருந்து அப்படின்னு. ஆமா, நம்ம எல்லாம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ஏன்னா நம்ம எல்லாம் ஏசப்பா பிள்ளைங்க. ம் ம்
நம்ம பொய் சொல்லும் போது, நம்ம வந்து தேவையில்லாத காரியங்களுக்கு நம்மளுடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும் பொழுது ஏசப்பா வந்து அதுல இருக்கவே முடியாது.
ம் ஆ
அவங்களுக்கு ரொம்ப வசனமாயிடும். ஏசப்பா தங்குற அந்த இருதயத்தை நம்ம பரிசுத்தமா பாதுகாத்துக்கணும்னு நீ எல்லாருக்கும் சொல்லணும் சாம்.
ஓகே ஸ்வீட்டி, நான் இனிமேல்ட்டு எல்லாருக்கும் பரிசுத்தமா வாழணும்னு சொல்றேன்.
சரி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீ கேட்டிருக்கோம்ல, நம்ம நிறைய பேர் கெட்ட வார்த்தை பேசி மத்த தப்பு போய் பேசி அப்படி இருந்து நம்ம கேட்டிருக்கோம்ல, அப்ப அந்த நம்மளுடைய இருதயம் அழுக்காதானே ஆயிருக்கும், களங்கம் அடைஞ்சிருக்கிறோம்ல.
ஆமா ஸ்வீட்டி. ஆமா ஸ்வீட்டி. ஆ
இதை எப்படி நம்ம கிளீன் பண்றது?
ஸ்வீட்டி, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்னா ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா ஸ்வீட்டி?
ஆமா, அதுக்கு ஒரு வசனம் இருக்கு.
என்ன வசனம்?
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் சொல்லி பைபிள்ல சொல்லி இருக்கிறாவே.
சகல பாவங்களையும் நீக்கி. ஸ்வீட்டி.
நம்ம ஏசப்பா கிட்ட போய், ஏசப்பா நான் அநேக நேரம் கெட்ட வார்த்தை பேசிட்டேன், நான் உம்மை விட்டு என்னுடைய இருதயத்தை நான் ரொம்ப அழுக்காக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா, நம்ம பாவத்தை அறிக்கை பண்ணிட்டோம்னா ஏசப்பா நம்மளுடைய ஹார்ட்ல வந்து தங்குவாங்க sir.
ம் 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 Okay sweetie, okay sweetie, நான் இப்பவே ஏசப்பா கிட்ட இந்த வசனத்தை சொல்லி நான் ஏசப்பா கிட்ட சாரி கேட்டு பிரேயர் பண்ண போறேன் ஸ்வீட்டி.
சூப்பர் சாம், ரொம்ப நல்லது. நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடுறியா?
ஓகே, சொல்லிடுறேன் ஸ்வீட்டி. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்குள்ளேயும் ரெண்டு ஹார்ட் இருக்கு. அதுல இந்த ஆவிக்குரிய ஹார்ட்ல நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும்னா, இந்த மாதிரி டெய்லி வசனம் படிக்கணும், பைபிள் படிச்சு ப்ரேயர் பண்ணணும், சாத்தான நம்ம ஹார்ட்குள்ள வரவிடாம பாத்துக்கணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, போக வேண்டிய விஷயத்துக்குள்ள போக கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம ப்ரேயர் பண்ணலாமா?
நான் சப்ஸ்கிரைப் பண்ணவா சாம்?
ஓகே ஸ்வீட்டி, நீ இன்னைக்கு ப்ரேயர் பண்ணு.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி. நாங்க ஆவிக்குரிய இதயத்திலையும் ஸ்பிரிச்சுவல் இருதயத்திலையும் நாங்க எப்பவுமே உமக்கு பிரியமான பிள்ளைகளா நடக்கவும், கெட்ட வார்த்தை முக்கியமா எங்களுடைய இருதயத்துல வராமையும், எங்களுடைய இருதயத்தை நாங்க அழுக்காக்காமலும், உமக்கு உகந்த பிள்ளைகளா எங்களுடைய இருதயத்தை நாங்க பரிசுத்தப்படுத்தி உமக்காக வாழ எங்க ஒவ்வொருவரையும் இந்த நாளுல நாங்க அர்ப்பணிக்கிறோம்.
ஆமென். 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 ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த வீடியோ பார்க்கிற எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் ஒருவேளை அவங்களுடைய இருதயத்திலையும் இந்த தவறான அம்பு எய்யப்பட்டிருந்தா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாங்க இப்பொழுதே அதை நிராகரிக்கிறோம்.
ஆமென். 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 ஆமென்.
நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆமென்.
எங்களை பரிசுத்தமா வாழ, உம்முடைய பிள்ளையா வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே ஸ்வீட்டி, இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடலாமா?
ஓகே சாம்,
ஓகே, நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். அன்டில் then, நான் உங்க சாம்.
நான் உங்க ஸ்வீட்டி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. God bless you.
God bless.